நண்பர்களுக்கு வணக்கம். நாம் இப்போ பார்த்துட்டு இருக்கிறது சென்னையில் உள்ள கந்தகோட்டம் திருக்கோயில். மிக மிக அற்புதமான திருக்கோயில். சென்னை பார்க் ஸ்டேஷனில் இறங்கணுன்னா ரொம்ப பக்கத்தில் தான் இருக்குது இந்த கோயில். ஆட்டோ எடுத்து கூட நம்ம இந்த கோயிலுக்கு போகலாம். இல்லை உங்களுக்கு நடக்கிறது ஈஸியாக தான் இருக்கும்னா நீங்கள் நடந்தும் போகலாம். ரொம்ப தூரமே இல்லை இந்த கோயில். மின்ட் ஸ்ட்ரீட் போனீங்கன்னா அங்கேருந்து ரொம்ப பக்கத்தில் தான் இந்த கோயில். மிக மிக விசேஷமான திருக்கோயில், ரொம்ப அற்புதமான திருக்கோயில். நீங்கள் சென்னை வாசியாக இருந்தால் நிச்சயம் இந்த கோயிலை பார்த்துருப்பீங்க. நீங்கள் வேறு ஏதாவது ஊர்லேருந்து வரீங்கன்னா, சென்னைக்கு வரீங்கன்னா நிச்சயம் வந்து இந்த கோயிலை பார்த்துட்டு போங்கங்க. மிக மிக விசேஷமான திருக்கோயில். எப்பவுமே கோயில் விசேஷமாக தான் இருக்குது. திருத்தலத்து மூலவர் கந்தசுவாமி, உற்சவர் முத்துக்குமாரர், தலவிருட்சம் மகிழ மரம். உற்சவர் முத்துக்குமாரர் தனி கொடி மரத்துடன் உள்ளார். இவரது முகத்தில் புள்ளிகளுடன் மிகவும் அழகு பொருந்தியவராக காட்சி தருகின்றார். விசேஷ காலங்களில் இவருக்கு பிரதான பூஜைகள் நடத்தப்படுகிறது. இங்குள்ள விநாயகர் குளக்கரை விநாயகர், சித்தி புத்தி விநாயகர் அமர்ந்த கோலத்தில் தனி சந்நிதியில் உள்ளார். சித்தியும் புத்தியும் ஒரு காலை மடக்கி மற்றொரு காலை தொங்கவிட்ட கோலத்தில் காட்சியளிக்கின்றனர். கோவில் காலை 6 மணி முதல் 12 மணி வரை, மாலை 4 மணி முதல் 9 மணி வரை திறந்திருக்கு. சுவாமி இந்த இடத்துல தானாக விரும்பி நின்றவர் என்பதால் பீடம் இல்லாமல் தனித்து தரையில் நின்ற கோலத்தில் காட்சி தருகின்றார். அளவில் மிகவும் சிறிய மூர்த்தியாக உள்ளார். இவருக்கு இருபுறமும் வள்ளி தேவானை ஆகியோருக்கு தனி சந்நிதிகள் உள்ளது. மூலவருக்கு எதிரே வாயில் இல்லை. அவருக்கும் கொடிமரத்திற்கும் இடையே துளைகளுடனான சுவர் மட்டுமே உள்ளது. ராஜகோபுரமும் பிரதான வாயிலும் வடக்கு பகுதியில் உள்ளது. இப்பகுதியில் வசித்து வந்த சிவாச்சாரியார் ஒருவர் அருகில் உள்ள திருப்போரூர் திருத்தலத்திற்கு சென்றுவிட்டு ஊருக்கு திரும்பிக் கொண்டிருந்தார். அவருடன் சில ஆச்சாரியர்களும் வந்தனர். வழியில் கனத்த மழை பெய்தது. வெள்ளம் பெருக்கெடுத்ததால் அவர்களால் ஊருக்கு திரும்ப முடியவில்லை. எனவே அங்கேயே ஒரு மடத்தில் தங்கினர். அன்றிரவு சிவாச்சாரியாரின் கனவில் காட்சி தந்த முருகன் தான் அருகில் உள்ள புற்றில் குடிக்கொண்டிருப்பதாகவும் தனக்கு கோயில் கட்டும்படியும் கூறினார். கண் விழித்த சிவாச்சாரியார் அங்கிருந்த புற்றில் முருகன் சிலை வடிவில் இருந்ததை கண்டார். அச்சிலையை எடுத்துக்கொண்டு ஊருக்கு புறப்பட்டார். வழியில் ஓரிடத்தில் சிலையை வைத்துவிட்டு சிறிது நேரம் ஓய்வெடுத்தார். ஓய்வெடுத்துவிட்டு எழுந்தபின் அவர் சிலையை எடுக்க முயன்ற பொழுது அவரால் எடுக்க முடியவில்லை. எனவே அந்த இடத்திலேயே கோயில் கட்டினார். இதுதான் இந்த கோயிலோட தல வரலாறு. இங்கே மூலவர் ரொம்ப சின்ன உருவமாக இருப்பார். ஏன்னா அவருக்கு எந்த பீடத்து மேலேயும் அவர் நிற்கலை, தரையில் தான் நின்றுட்டுருக்காரு. அவரே விரும்பி நின்ற இடம் இது. அதனால் இந்த கோயில் ரொம்ப ரொம்ப விசேஷங்க. கோயிலில் பிரார்த்தனையாக பால் குடம், பால் காவடி, முடிக்காணிக்கை, திருக்கல்யாண உற்சவம், செவ்வாய்க்கிழமைகளில் விசேஷ பன்னீர் அபிஷேகம் நடக்கிறது. விசேஷமான பன்னீர் அபிஷேகம் நடக்கும் நேரத்தில் சுவாமியை வழிபட்டால் குடும்பம் சிறக்கும், ஐஸ்வர்யம் பெருகும். பக்தர்களுக்கு என்னென்ன வேண்டுதல் உண்டோ அத்தனை வேண்டுதல்களையும் நிறைவேற்றி கொடுக்கிறார் இந்த கந்தகோட்டம் முருகன். பிணிகள், நோய்கள், தோஷங்களால் பாதிக்கப்பட்டவர்கள் பசுவிற்கு பழங்கள், கீரைகள் கொடுத்து வணங்கினால் அவைகள் நீங்கும், குடும்பத்தில் ஐஸ்வர்யம் பெருகும் என்ற அடிப்படையில் இங்கு கோமாதா பூஜை தினமும் நடத்தப்படுகிறது. தோல் நோய் மற்றும் கட்டிகளால் பாதிக்கப்பட்டவர்கள் சரவண பொய்கை தீர்த்தத்தில் வெள்ளம் கரைக்கின்றனர். வாரந்தோறும் செவ்வாய்க்கிழமைகளில் விசேஷ பன்னீர் அபிஷேகம் செய்யப்படுகிறது. குடும்பத்தில் பிரச்சனை உள்ளவர்கள் இங்குள்ள சித்தி புத்தி விநாயகருக்கு அருகம்புல் மாலை சாத்தி வழிபட்டால் குடும்பத்தில் உள்ள பிரச்சனைகள் தீர்கிறது. இது மட்டும் இல்லை, குழந்தைக்காக பல பெண்கள் வந்து இங்கே சுவாமியை வேண்டிக்கிறாங்க. திருமண தடை உள்ளவர்கள், தோஷத்தால் பாதிக்கப்பட்டவங்க, நோய்கள், கட்டிகள் இல்லை உடம்புல வேறு ஏதாவது பிரச்சனை உள்ளவங்க இங்கே வந்து சுவாமியை வழிபட்டால் நிச்சயம் அதை தீருதுங்க. நம்ம என்ன வேண்டிக்கிறோமோ அந்த வேண்டுதலை முருகன் நமக்கு கொடுக்குறாருங்க. மனதார நம்ம முருகனை வழிபட்டோம்னா எந்த இடத்துக்கு நம்ம முருகனை எந்த இடத்துக்கு கூப்பிடுறோமோ முருகன் நம்ம கூட அந்த இடத்துக்கு வருவாருங்க. இதெல்லாம் சத்தியமான உண்மை. முருகன் மேலே எவ்வளோ பக்தி உள்ளவங்ககிட்ட நீங்கள் கேட்டிங்கன்னா அவங்க சொல்லுவாங்க, எப்பேற்பட்ட தடை வரும்போதும் முருகன்கிட்ட வேண்டிக்கிட்டால் முருகன் அந்த தடையிலேருந்து நம்மளை நீக்கி நம்மளை காப்பாற்றுவாருங்க. மனதார வழிபடணும். இந்த சரவண பொய்கை தீர்த்தத்தில் மீன்கள் அவ்வளோ அவ்வளோ பெருசாக இருக்குது. அப்படியே துள்ளி துள்ளி குதிக்குது. பார்க்கறதுக்கு டால்ஃபின் குதிக்கிற மாதிரியே இருக்குது. சின்ன மீன்களை நான் பார்க்கவே இல்லை, எல்லாமே பெரிய பெரிய மீன்களாக தான் இருக்குது. இங்கே வர அத்தனை பக்தர்களும் இந்த சரவண பொய்கையில் இந்த மீன்கள் குதிக்கிறத பார்த்துட்டு தான் போகிறாங்க. ரொம்ப அழகாக இருக்குது, ரொம்ப தெளிவாக இருக்குது அந்த தண்ணி. இந்த பொய்கையை ரொம்ப நீட்டாக மெயின்டைன் பண்ணுறாங்க. கோயிலையே ரொம்ப சுத்தமாக மெயின்டைன் பண்ணுறாங்க. எல்லா சந்நிதியுமே பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்குது. எந்த இடத்துல வேணால் நம்ம எவ்வளோ வேணால் டைம் ஸ்பெண்ட் பண்ணலாங்க. அவ்வளோ அருமையாக இருக்குது இந்த கோயில். இங்கே முருகனை பற்றின அத்தனை விஷயங்களையும் எழுதி வச்சுருக்காங்க. இங்கே ஒவ்வொரு பிரகாரமும் பார்க்குறதுக்கு அப்படி தான் இருக்குது. நீங்கள் அந்த கோயிலுக்கு வந்திருந்தீங்கன்னா நான் சொல்கிறது எவ்வளோ உண்மைன்னு புரியும். அருணகிரிநாதர், பாம்பன் சுவாமிகளுக்கு தனி சந்நிதி இருக்குது. இங்கே நம்ம சுவாமியை வழிபட்டுட்டு நம்ம பிரகாரத்தை சுற்றி வரணும். நமக்கு ஏதாவது வேண்டுதல் இருந்தால் அந்த வேண்டுதலுக்கு உற்சவர் சிலையை வச்சு வழிபாடு பண்ணுறாங்க. இங்கே கல்யாணம் பண்ணுறாங்க, காது குத்து பண்ணுறாங்க, முடி காணிக்கைகள் உண்டு. வேண்டுதல் எதுவாயினும் நம்ம வேண்டுதலை இந்த முருகன் நிறைவேற்றி கொடுக்குறாருங்க. சிதம்பர சுவாமி, குமரகுருபரர், ராமலிங்க சுவாமிகளுக்கும் இங்கே தனி சந்நிதி உண்டு. இங்கே முருகன் வள்ளி தேவானையோட காட்சியளிக்கிறார். முருகனோட ஆறுபடையும் இங்கே ஓவியங்களாக வரைஞ்சிருக்காங்க. சுவாமிக்கு இங்கே தேர் உண்டு. 63 சிலைகளாக இருக்காங்க. ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது. இந்த கோயிலுக்கு நீங்கள் வரும்போது சட்டுன்னு வந்து பார்த்துட்டு போயிடாதீங்க. ஒவ்வொரு இடத்துலையும் நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணி இங்கே கோயிலை பாருங்கள். இந்த கோயிலில் வந்து வேண்டிக்கிட்டு குழந்தை பிறந்தா கோயிலில் வந்து தொட்டிலில் போடுறாங்க, கோயிலில் காது குத்து வைக்கிறாங்க, கோயில்லையே பேர் சூட்டு விழா வைக்கிறாங்க. அதே போல் திருமணம் நடக்குது இந்த கோயிலில். என்ன விசேஷத்துக்காக இங்கே வந்து வேண்டிக்கிறாங்களோ அந்த விசேஷத்தை இங்கே செஞ்சு முடிக்கிறாங்க. இங்கே பக்தர்கள் என்ன வந்து வேண்டிக்கிறாங்களோ முருகன் அந்த வேண்டுதலை அவங்களுக்கு நிறைவேற்றியும் கொடுக்குறாரு. உங்களுக்கு நேரம் கிடைச்சா வந்து விசிட் பண்ணுங்கங்க. கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இந்த கோயிலுக்கு பார்க் ஸ்டேஷனில் வந்து இறங்கிட்டீங்கன்னா அங்கேருந்து சப்வே கிராஸ் பண்ணி சென்ட்ரலுக்கு வாங்க. சென்ட்ரலுக்கு வந்த உடனே நீங்கள் ஆட்டோ எடுத்தும் கோயிலுக்கு வரலாம், இல்லை நடந்தும் கோயிலுக்கு வரலாம். ஒரு 600லேருந்து 800 மீட்டரில் தான் இந்த கோயில் இருக்குது. நடக்கிறதுக்கு சுலபமாக தான் இருக்குது இந்த கோயில். இந்த கோயிலுக்கு பக்கத்துலேயே நிறைய கோயில்கள் உண்டு. ஆடி கிருத்திகை, கந்தசஷ்டி, வைகாசி விசாகம், தையில 18 நாள் பிரதான திருவிழா, பங்குனி உத்திரம் எல்லாமே மிக மிக விசேஷம் இந்த கோயிலில். இப்போ ஆடி மாதம் பிறக்க போகிறதுனால ஆடி கிருத்திகைக்கு இந்த கோயில் ரொம்ப விசேஷமாக இருக்கும். உங்களுக்கு நேரம் கிடைச்சா நிச்சயம் இந்த கோயிலை வந்து பார்த்துட்டு போங்க. காலையில் 6 மணி முதல் 12 மணி வரையிலும், அதே போல் மாலை 4 மணி முதல் 9 மணி வரையிலும் இந்த கோயில் திறந்திருக்கும். கோயிலுக்கு நம்ம காலையில் நேரமாக போனோம்னா கோயிலில் நிறைய நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம். அதே போல் பக்கத்தில் உள்ள மற்ற கோயில்களையும் பார்த்துட்டு வரலாம். பிற உயிர்களையும் தம் உயிர் போல் நேசிப்போம். அனைவரிடத்திலும் அன்போடு இருப்போம். பெரியோர்களை மதிப்போம். நம்மால் முடிந்த உதவிகளை நாள்தோறும் செய்து வருவோம். எல்லாம் வல்ல இறைவன் நம்ம எல்லோர் குடும்பம் இருந்து நாம் செய்யும் அனைத்து காரியங்களும் நமக்கு துணை புரிவார். உடல் ஆரோக்கியம், குடும்ப ஐஸ்வர்யம், மன நிம்மதி அனைவருக்கும் கிடைக்கப் பெறுவோம். கமெண்ட்ஸில் வாழ்த்தின அத்தனை நண்பர்களுக்கும் மிக்க நன்றி. நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுற அத்தனை பேருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. உங்களுக்கு நேரம் கிடைக்கும்போது எல்லா பதிவுகளையும் முழுமையாக கேளுங்க. நம்பிக்கையோடு செயல்படுவோம். நன்றி, வணக்கம்.